வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குயிக்காக சூப்பராக ஒரு குருமா குழம்பு சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கலாம், டிஃபனுக்கும் ஊற்றிக்கலாம். அப்படி ஒரு ரெசிபி தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் கிரேவியை பார்க்க சொல்ல உங்களுக்கே வாய் ஊறும். கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் என்ன பார்த்தீங்கன்னா, நேற்று ஆல்ரெடி நான் இப்போ 65 பண்ண கோபி மஞ்சூரியன் பண்ண இல்லைங்களா, அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ கண்டிப்பாக வரும். இது முன்னாடி நான் போடுறேன் உங்களுக்கு, அதாவது காலிஃப்ளவர் 65 பண்ணியிருக்க வீடியோ வரும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போடுறதால அந்த ஆயிலில் தான் நான் குழம்பு வச்சேன். அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 75 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், சோம்பு போட்டு பொரிய விட்டாச்சு. நல்லா பொரிய விட்ட பிறகு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே 4 பச்சை மிளகாய் கீனி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா இது வதங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நான் வந்து குழம்பு மதியம் சாப்பாட்டுக்கும் நைட் டிஃபனுக்கும் சேர்த்து தான் வச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சிருக்கேன். காயெல்லாம் கூட நிறைய போட்டிருக்கேன். நான் வந்து நீ கருப்பு மூக்கடலை போட்டு தான் வச்சிருக்கேன். இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா பெரிய தக்காளி 2 தக்காளி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இது வதங்கட்டும். இந்த பக்கம் குக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா நான் நைட்டே மூக்கடலை ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் ஊற வச்ச மூக்கடலையே நல்லா ஒரு 4-5 விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். தண்ணியெல்லாம் இருத்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் அந்த மூக்கடலையோட தண்ணி இருக்கு இல்லைங்களா, கடலை தண்ணி ரசம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது கருப்பு சுண்டல் தண்ணியாக இருந்தால் இன்னும் செம்மையாக இருக்கும். நான் கருப்பு சுண்டல் தண்ணி தான் எடுத்து வச்சிருக்கேன். வேணா ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நல்லாயிருக்கும் அதில் ரசம் வச்சாக்கா. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து கட் பண்ணி போட்டு சூப்பராக வதக்கி விட்டாச்சு. இது நல்லா கூடவே கருவேப்பிலையும் ஒரு பிடி அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச சுண்டல் இருக்கு இல்லைங்களா, கருப்பு சுண்டல், இதையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டு இன்றைக்கி மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வேணான்னா தனி மிளகாய் தூளும் தனியா தூளும் நீங்கள் போட்டு கூட குழம்பு வச்சுக்கலாம். அதாவது தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போடுறீங்கன்னா தனியா தூள் 4 ஸ்பூன் போட வேண்டியிருக்கும். அப்படி தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் காரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து வீட்லேயே அரைக்கிறோம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள், அதுதான் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா பெரிய சொம்பில் 2 சொம்பு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது ஒரு பக்கம் நல்லா நம்மளுக்கு கொதிச்சு காயெல்லாம் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டு வச்சுருக்கேன். அதுதான் நான் அரைக்க போகிறேன். அந்த பக்கம் அதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த பக்கம் குழம்பு சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் அரைச்சேன் இல்லைங்களா தேங்காய், அதுதான் நான் போட்டு ஊற்றி அரைச்சி ஊற்றிருக்கேன். நான் இதை தான் சொன்ன திங்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். இதை போட்டு நீங்கள் நல்லா அரைச்சிட்டு நல்லா கொதிச்சு வர குழம்புல நீங்கள் இதை ஊற்றுனீங்கனாக்கா சூப்பராக இருக்கும் குழம்பு. ஆனால் ஒரு கொதி நல்லா கொதிக்கணும். அந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்ச பிறகு இதுக்கு மேலே நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி வேணும்னா தாராளமாக தூவி விட்டு இறக்குனீங்கன்னா டிஃபனாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட சொல்லும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இனிமேல் ஃபுல்லாக உங்களுக்கு வெஜ் தான் வரும். நான்வெஜ் ரெசிபிஸ் இருக்குது. நான் டைம் இருக்க சொல்ல அதையும் நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.